மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அமாரா சர்க்கார் bulldozer கா சர்க்கார் அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் பெருமை பேசிட்டு இருந்தாங்க. bulldozer பாபா, bulldozer மாமா அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய முதலமைச்சர்கள் எல்லாருமே bulldozer அப்படின்ற ஒரு புனை பெயரோட புகழப்பட்டு இருந்தாங்க. அந்த ஒட்டுமொத்த புல்டோசரை இன்னைக்கு உடைச்சு போடக்கூடிய அளவுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு சரியான தீர்ப்பு இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இஸ்லாமியர்களை ஒடுக்கிறதுக்காக, பாஜகவுக்கு எதிராக யாரோ குரல் கொடுத்தா அந்த குரலை ஒடுக்கிறதுக்காக புல்டோசரை ஒரு ஆயுதமா எடுத்துட்டு இருந்தாங்க. யாராவது அவங்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தினாலோ அவங்களுக்கு எதிராக பேசினாலோ அவங்களோட வீடை கேட்பாரே இல்லாம ஒரு கேள்வி இல்லாம உடனே அந்த வீட்டை போய் இடிச்சு நொறுக்கிறதுன்னு சொல்லி இப்பேற்பட்ட அராஜகம் நடத்திட்டு இருந்தாங்க. இந்த அராஜகங்களை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இந்த வழக்கு விசாரிச்ச நீதிமன்றம் கடந்த செப்டம்பர் மாசமே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்பவுமே நீதிமன்றம் கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தண்டனையா எப்படி புல்டோசரை நீங்க தண்டனையா கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வியோட வச்சுட்டு இந்த வழக்கை நவம்பர் மாசம் தள்ளி வச்சிருந்தாங்க. இப்போ இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல இறுதி தீர்ப்புக்காக வந்திருக்குது. அந்த இறுதி தீர்ப்புக்காக வரும்போது இந்த வழக்கு விசாரிச்ச நீதிபதிகள் B R Gavai, K V Viswanathan இந்த ரெண்டு நீதிபதிகளுமே அவ்வளோ ஒரு அழுத்தமா தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருடைய வீட்டையோ அல்லது அவருக்கு சொந்தமான கட்டடங்களையோ இடிப்பது அப்படி என்பது இது சட்டத்திற்கு விரோதமானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஒருத்த குற்றமே செஞ்சுட்டான் வைங்களேன், குற்றமே செஞ்சாலும் அவனோட வீடை இடிக்கிறான்னு சொல்லி எந்த சட்டத்துல உங்களுக்கு இதுக்கான இடம் இருக்குது? உங்களுக்கு இந்த அராஜகத்தை யாரு கொடுத்தா அப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது மிகப்பெரிய அராஜகமானது, இது ஒரு தாந்தோன்றித்தனமான ஒரு செயல், இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தமா இப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. கூடவே நீதிபதி கவாய் இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இந்தியன், ஒரு சாமானிய மனுஷன் அப்படிங்கிறவன் அவன் வீடு கட்டும் போது அந்த வீடு கட்டுறதுன்னு அவனுக்கு கனவு. இந்த கனவுக்கு பின்னாடி அவனுக்கு மிகப்பெரிய ஒரு உழைப்பு, தன்னோட வாழ்நாள் முழுக்க உழைச்சுதான் ஒரு வீடை கட்டுறான். அவ்வளவு பெரிய அந்த வீடு கட்டுறது ஒரு லட்சியமா செயல்பட மக்கள் இருக்காங்க. அப்ப இவ்வளவு பெரிய உழைப்பு, கனவு, லட்சியம் இருக்கும்போது ஈஸியா அவன் ஒரு குற்றம் செஞ்சிட்டான் அல்லது குற்றம் சுமத்தப்பட்டான் அப்படின்ற காரணத்துக்காக இப்படி வீடை போயிடிக்கிறது உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? இந்த தாண்டோடி தாந்தோன்றித்தனமான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தான்னு சொல்லி நீதிபதிகள் கடுமையான எச்சரிக்கைகள் கொடுத்திருக்காங்க. இங்க எச்சரிக்கைகள் கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்புல அடுத்தடுத்து அவங்க சொன்ன விஷயங்கள், சில விஷயங்களை குறிப்பிடுறாங்க. ஒரு வீட்டை இடிக்கிறதா இருந்தா எந்த நடைமுறை நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சில விதிமுறைகளை கொடுத்திருக்காங்க. இந்த விதிமுறைகள் தான் பாஜகவுடைய ஒட்டுமொத்த புல்டோசரையும் உடைச்சு போடுற மாதிரி இருந்துச்சு. அதுல முக்கியமானது ஒண்ணு பார்த்தோம்னா, ஒரு உள்ளூர் நகராட்சி அவங்க வந்து ஒரு வீட்டை இடிக்கணும், இந்த வீடு உண்மையில ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, இல்லது ஏரி நிலங்கள்ல கட்டப்பட்டிருக்கு, இந்த வீடை இடிக்கணும் அப்படின்னா நீங்க அதுக்கு அவங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கணும். அவங்களுக்கு நீங்க வந்து அந்த உள்ளூர் நகராட்சி ஒரு கால அவகாசம்னு ஒண்ணு எப்பவுமே ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த கால அவகாசமோ அல்லது பதினஞ்சு நாள் அவங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கணும். பதினஞ்சு நாளா இல்ல உள்ளூர் நிர்வாகமா, இது ரெண்டுல எது அதிகமா இருக்குதோ. இப்போ உதாரணத்துக்கு உள்ளூர் நிர்வாகம் ஒரு மாசம் டைம் கொடுக்குறாங்கன்னா நீங்க ஒரு மாசம் தான் உங்களுக்கு டைம் கொடுக்கணும். பதினஞ்சு நாள் நீதிமன்றத்தை பார்க்க கூடாது, இந்த ஒரு மாசம் தவணை தான் உங்களுக்கு நீங்க கொடுக்கணும். இப்படி அவங்களுக்கு அந்த மக்களுக்கு நீங்க இந்த நேரம் கொடுக்கணும். நேரம் கொடுத்து நாங்க இடிக்கிறோம் அப்படின்ற அந்த மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்தணும். ஒரு வீட்டை நீங்க இடிக்கும் போது அந்த வீட்டை எதனால நாங்க இடிக்கிறோம் அப்படிங்கறத அந்த வீட்டு உரிமையாளருக்கு நீங்க தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்துறது கூட நீங்க தபால் மூலியமா அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். நீங்க தபால் மூலியமா அவங்களுக்கு என்ன விபரத்தை நீங்க சொல்லி அனுப்புனீங்களோ அந்த சொல்லப்பட்ட விபரம் அவங்களுடைய வீட்டில் சுவற்றில் அது ஒட்டப்படணும். இது ஒரு முக்கியமான விதியா இருக்குது. அதிகாரிகள் அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தணும். அந்த சம்பந்தப்பட்ட வீட்டு உரிமையாளர் இந்த நோட்டீஸ் அவர் வாங்கினதுக்கு அப்புறம் குறிப்பிட்ட தவணை தனக்கு இருக்குன்னு தெரிஞ்சோன்னே இந்த சம்பந்தமான விஷயத்தை தன்னோட நியாயத்தை அவரு உயர் நீதிமன்றத்துல அவர் மேல்முறையீடு செய்யறதுக்கான அவகாசம் அவருக்கு கொடுக்கப்படணும். நீங்க பாட்டு ஒரு குற்றம் செஞ்சுட்டாரு இல்ல குற்றத்தை குற்றம் குற்றம் சாட்டப்பட்டுட்டாருன்னா லபக்குன்னு வந்து வீட்டுல இடிக்கிற கூடிய கதையெல்லாம் இங்க இருக்கக்கூடாது. அவர் தன்னுடைய வழக்கை மேல்முறையீடு செஞ்சு தன் தரப்பு நியாயத்தை அவர் சொல்றதுக்கான அவகாசம் அவருக்கு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான விஷயத்தையுமே சொல்லியிருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேல முக்கியமான விஷயம் ஒண்ணு இதுதான். இந்த எல்லா செயல்களையுமே நீங்க டிஜிட்டலைஸ் பண்ணணும். ஒரு டிஜிட்டல் வெப்சைட், ஒவ்வொரு நகராட்சியுமே ஒரு டிஜிட்டல் வெப்சைட் தொடங்கி இதுல எந்த வீட்டை நாங்க இடிக்க போறோம் அப்படின்றத நீங்க அதுல பதிவு செய்யணும். நாங்க அந்த வீட்டு உரிமையாளருக்கு நாங்க நோட்டீஸ் அனுப்பிட்டோம் அப்படின்றதுமே நீங்க டிஜிட்டலா பதிவு செய்யணும். அந்த வீட்டு உரிமையாளர் உங்களுக்கு என்ன பதில் கொடுத்தாரு அதுவுமே இந்த வெப்சைட்ல பதிவு செய்யப்படணும். இது எல்லாமே டிஜிட்டலா வெப்சைட்ல பதிவு செய்யப்படணும். அப்ப இப்படி ஒரு செட் இப்படி ஒரு சிஸ்டம் இருந்தாதான் இவங்க இஷ்டத்துக்கு போய் ஒருத்தர் ஒரு குற்றம் செஞ்சுட்டான் லபக்குன்னு போய் இடிக்கிறது, இல்ல அவனை எனக்கு பிடிக்கல எனக்கு எதிராக பேசிட்டான் இஷ்டத்துக்கு போய் இடிக்கிறது, இது எல்லாமே தடுத்து நிறுத்தப்படும். அப்ப இப்ப ஏற்பட்ட விஷயங்களை நீதிமன்றம் குறிப்பிட்டு காட்டிட்டு இது எல்லாத்துக்கும் மேல ஒருவேளை அது ஆக்கிரமிப்பு இடிக்கணும் அப்படின்னு வந்திருந்தா கூட அந்த இடிக்கிறத வீடியோ பதிவா நீங்க பதிவு செய்யணும். இது எல்லாத்துக்கும் மேல இந்த நடைமுறை எல்லாம் கடைபிடிக்கப்படணும். இப்படி எதுவுமே இல்லாம லபக்கு நீங்க போய் இடிக்கிறீங்க அப்படின்னா, இதே மாதிரி நீங்க ஏதாவது வீடியோ இடிச்சீங்க அப்படின்னா அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல கொண்டு போய் சேர்க்கும். நீதிமன்றத்தை அவமதிச்சது சமம். உங்க கையில ஆட்சி பொறுப்பு இருக்குன்னு இஷ்டத்துக்குலாம் நீங்க ஆட முடியாது, அது நீதிமன்றத்தை அவமதிச்சது சமம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாங்க. இந்த நடைமுறையை பின்பற்றாம நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு உங்க ஒரு ஒரு வீடை போய் நீங்க இடிச்சிட்டீங்க அப்படின்னா, அப்படி ஒரு உரிய சட்ட விதியை பின்பற்றாம ஒரு வீடு இடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த வீட்டை அந்த வீட்டு உரிமையாளருக்கு நீங்க தான் கட்டி கொடுக்கணும். யார் கட்டி கொடுக்கணும்னா எந்த அதிகாரி போய் இடிச்சாரு பாருங்க, அந்த அதிகாரி அரசு பணத்துல இல்ல அவரோட சொந்த பணத்துல அந்த வீட்டை கட்டி தரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்புன்றது அவ்வளவு ஒரு அற்புதமான தீர்ப்பு. இந்த bulldozer வச்சுட்டு எப்பேற்பட்ட அராஜகங்கள் செஞ்சிருந்தாங்களோ அந்த ஒட்டுமொத்த அராஜகத்தோட ஆணி வரையுமே ஒடிச்சு போடக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இப்போ இப்படி ஒரு தீர்ப்பு வர்றதுக்கு இந்த வழக்கோட ஒரு பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டெல்லி ஜஹாங்கீர்புரி அந்த இடத்துல இந்த மாதிரி தான் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்க வந்து இந்த இடம்லாம் வந்து ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி அங்க பல வீடுகளை இடிக்கிறதுக்காக புல்டோசரை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ களத்துல கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் களத்துல போய் நின்று, குறிப்பா மாநிலங்களவையோட எம்பியா இருக்கக்கூடிய பிருந்தா காரத் அவங்க களத்துல போய் நின்று இந்த விஷயத்தை போய் அங்க போய் சந்திச்சு அந்த அதிகாரிகளை சந்திச்சு பேசி உடனே நீதிமன்றத்துக்கு போய் ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அந்த இடிக்கக்கூடிய விஷயத்தை உடனே அந்த ஸ்பாட்ல நிறுத்தி வச்சாங்க. அப்போ தொடரப்பட்ட வழக்கு தான் அப்படியே படிப்படியா வந்தது. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒரு பக்கம் வழக்கு தொடரப்பட்டுச்சு, இன்னொரு பக்கம் ஜமியத்துல் உலமாயே ஹிந்து, ஆலிம்களுடைய முக்கியமான இந்திய அளவுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கூட்டமைப்பா இருக்கக்கூடிய ஜமியத்துல் உலமாயே ஹிந்து அந்த அமைப்பு சார்பிலையுமே இந்த வழக்கு தொடரப்பட்டுச்சு. ஏன்னா இது ஏதோ டெல்லி ஜஹாங்கீர்புரியில மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க பாஜக ஆளக்கூடிய பல மாநிலங்கள்ல இந்த மாதிரி தான் அங்க இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்கிறாங்க, இல்ல இஸ்லாமியர்கள் எவனா ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டான் இவங்களுக்கு எதிராக பேசிட்டானா அவனோட வீடுகள் இப்படி அராஜகமா இடிக்க இடிக்கப்படுறதை கண்டிச்சு ஜமியத்துல் உலமாயே ஹிந்து சார்பிலையுமே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இந்த வழக்குடைய ஒரு பிரதிபலனா தான் இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்குது. அப்ப அந்த ஆலிம்கள், அந்த ஜமியத்துல் உலமாவை சேர்ந்த ஆலிம்கள் இவ்வளவு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா நம்ம ஊர்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த ஆலிம்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, ஆலிம்களுக்கு ஆங்கிலம் படிக்க தெரியாதுங்க, ஆலிம்கள் வந்து டெவலப்பே ஆக மாட்டாங்க, ஆலிம்கள் வெறும் ஃபாத்தியா ஓததான் லாய்க்கி அப்படி இப்படின்னு சொல்லி ஈஸியா கமெண்ட் அடிச்சுட்டு போயிருவாங்க. அந்த ஆலிம்கள் தான் ஒவ்வொரு முறையுமே மக்களுக்கு என்ன பிரச்சனை வருதோ, அது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்ல, எந்த மக்களா இருந்தாலும் அந்த மக்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் களத்துல வந்து நிக்கிறது அந்த ஆலிம்கள் தான். சமீபத்துல நடந்த கூடிய எத்தனையோ மாநிலங்கள்ல கலவரம் நடக்குது, நூஹு கலவரம் உட்பட எத்தனையோ கலவரங்கள் நடக்கும்போது அந்த கலவரத்தை நேர்ல போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யறது, அஃப்ரின் ஃபாத்திமா அஃப்ரின் ஃபாத்திமா வீடு இடிக்கப்பட்ட போது அவங்களுக்கு உதவிகள் செஞ்சது. இப்போ சமீபத்துல வயநாட்டுல அந்த நிலச்சரிவா இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டி தரதுன்னு சொல்லி எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அங்க களத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவியும் செய்யறாங்க. அதையும் தாண்டி இந்த ஜனநாயக ரீதியா ஒரு சட்ட ரீதியா அதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுலுமே ஜமியத்துல் உலமாயே ஹிந்து ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சி இங்க செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இப்படி ஒரு தீர்ப்பு வந்தோடனே நம்ம இந்த bulldozer வச்சு எப்பேற்பட்ட அராஜகங்கள்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சில வழக்குகளோட பின்னணியை நம்ம தேடி எடுக்க ஆரம்பிச்சோம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொன்றுமே அவ்வளோ அராஜகமா இருக்குது. அவன் இஸ்லாமியன் அப்படின்றத தாண்டி வேற எந்த காரணமும் இல்லை, இஷ்டத்துக்கு அடிச்சு நொறுக்கிறது. இதுல ஒரு உதாரணம் நம்ம சொல்றதா இருந்தா, விஷ சங்கி நுபுர் சர்மா ஒரு டிவி விவாதத்துல உட்காந்துட்டு நபிகள் நாயகத்துக்கு எதிராக மிக கொச்சையா மிக அவதூறா பேசின ஒரு விஷ சங்கி. இந்த சங்கியை எதிர்த்து உத்தரப்பிரதேசத்துல பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடந்துச்சு. அந்த சங்கியை கைது செய்யணும். ஏன்னா பாஜக அந்த சங்கிக்கு கொடுத்த ஒரு தண்டனை என்னன்னா, ஆறு மாசம் கட்சியை விட்டு நீக்க வைக்கிறோம், ஆறு மாசத்துக்கு சஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு தான் இவ்வளோ பெரிய யாரும் தாங்க முடியாத ஒரு தண்டனை கொடுத்தாங்க. அப்போ இந்தியா முழுக்க அதுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும்போது உத்தரப்பிரதேசத்துலயுமே அதுக்கு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவர்களுடைய வீடு எல்லாமே குறி வச்சு உத்தரப்பிரதேசம் இடிக்கப்பட்டுச்சு. ஆஹ் குறிப்பா அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தின ஜாவித் முகமது ஜாவித் முகமது அவருடைய மகள் அஃப்ரீன் ஃபாத்திமா, இவங்க ரெண்டு பேரும் தான் அங்க ரொம்ப முக்கியமா நின்றாங்க. ஏன்னா அஃப்ரீன் ஃபாத்திமா அவங்க மாணவர்களை ஜனநாயக ரீதியா அந்த போராட்டத்துல களத்துல இறக்குறாங்க. இங்க ஜாவித் முகமது மக்களை ஒரு களத்துல கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அப்ப இவங்களுடைய தலைமையில இப்படி போட்ட ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, நமக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களே அப்படின்ற விரக்தியில அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டவங்களோட பலரோட வீடுமே இடிக்கப்பட்டது.
குறிப்பா ஜாவித் முகமதுடைய வீடு, ஜாவித் முகமது கைது செய்யப்படுறாரு. மகள் அஃப்ரீன் ஃபாத்திமா வீட்டுல இருக்கிறாங்க. அவங்களோட வீடு எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம திடுதிப்புன்னு போய் அவங்க வீடை போயிடிக்கிறாங்க. இத்தனைக்கும் அந்த வீடு ஜாவித் முகமதுடைய பேர்ல அந்த வீடு இல்ல, அவருடைய மனைவிக்கு சொந்தமான வீடு தான். அவரோட மனைவியோட பேர்ல அந்த வீடு இருக்குது. எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம திபு திபுன்னு போய் அந்த வீட்டை இடிச்சு நொறுக்குனாங்க. அவ்வளோ பெரிய அராஜகம் பண்ணாங்க. வீட்டை இடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அங்க சம்பவமே. வீட்டை இடிச்சு முடிச்சோன்னா ஒட்டுமொத்த இந்திய மீடியாக்களுமே அஃப்ரீன் ஃபாத்திமா முன்னாடி மைக்க நீட்டும் போது அஃப்ரீன் ஃபாத்திமா ஒரு தான் ஒரு சிங்க பெண்ன்றதை அந்த இடத்துல நிரூபிச்சு காமிச்சாங்க. இது எதுக்குமே நான் கவலைப்பட போறதில்ல, இதுக்காக நான் ஒரு சொட்டு கண்ணீர் சிந்த போறதில்ல. ஒரு அராஜகத்தை எதிர்த்து ஒரு அநியாயத்தை எதிர்த்து நான் ஜனநாயக ரீதியா கேள்வி கேட்டேன், அதுக்கு இவங்க இப்பேற்பட்ட அரசியல் பதில் தான் கொடுப்பாங்க அப்படின்னா இதை எதிர்த்து உன்ன நான் உண்மைக்காக உன்ன நான் உறக்க நான் குரல் கொடுக்க தான் செய்வேன். இதுக்கு எப்பேற்பட்ட தண்டனை கொடுத்தாலும் அந்த தண்டனை நான் சகிச்சுக்கிறதுக்கு தயார். இதுல எந்த ஒரு இடத்துலயுமே நான் ஒரு துளி கண்ணீர் கூட சிந்த போறதில்லை அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த சங்கிகளுமே செவுல்ல அரைஞ்ச மாதிரி அன்னைக்கு அஃப்ரீன் ஃபாத்திமா ஒரு பதில் கொடுத்தாங்க. இது உத்தரப்பிரதேசல நடந்த சம்பவம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா மத்திய பிரதேசல மத்திய பிரதேசல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்துல ராமநவமி டைம்ல ஒரு பெரிய அளவுல ஒரு ஊர்வலம் நடத்தப்பட்டு அது இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு வரும்போது அங்க ஒரு வெறுப்பு கோஷங்கள் போடப்பட்டதால ரெண்டு தரப்புக்கு மத்தியில வாய் தகராறு ஏற்பட்டு ஒரு கைகலப்பு ஏற்பட்டு ஒரு கலவரமே ஆயிப்போச்சு. அப்போ இந்த கலவரம் ஏற்பட்டோன்னா மத்திய பிரதேசல உடனே என்ன செய்யறாங்கன்னா, இந்த சண்டையில யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்களோ அந்த இஸ்லாமியர்களோட வீடு எல்லாமே bulldozer வச்சு இடிக்கிறதுக்காக ஒரு உத்தரவு போட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்கள், கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களோட வீடு அந்த இடத்துல இடிச்சு நொறுக்கப்பட்டது. பல பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. வழக்கு பதிவு செய்யப்பட்டதுல அதிகமானவர்கள் இஸ்லாமியர்கள் தான். இப்பேற்பட்ட பல வீடுகள் அங்க இடிக்கப்படும் போது இதுல உச்சபட்ச அராஜகம் என்ன தெரியுமா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய வசீம் ஷேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இந்த வசீம் ஷேக் தான் அங்க ராமநவமி ஊர்வலம் வரும்போது இவர் தான் கல்ல வீசினாரு அப்படின்னு சொல்லி இவர் மேல வழக்கு பதிவு செய்யறாங்க. அந்த வசீம் ஷேக்குக்கு ரெண்டு கையும் கிடையாது. ரெண்டு கையே இல்லாத ஒரு நபர் தான் இவர் தான் கூட்டத்துல கல்ல எறிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அவர் மேல கேஸ் போடுறாங்க. இது சம்பந்தமா மீடியாக்கள் போய் வசீம் ஷேக் கிட்ட போகும்போது அவர் தன்னோட இருப்பை காட்டுறாரு. என்கிட்ட எனக்கு ரெண்டு கை கிடையாதுங்க, என்னோட ரெண்டு கை கிடையாது, என்னால சாப்பாடை கூட என்னால கையில எடுத்து என்னால சாப்பிட முடியாது, ஆனா நான் கல்லெறிஞ்சு என் மேல அநியாயமா வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, இப்ப ஏற்பட்ட காட்டுமிராண்டி ஆட்சி தான் இங்க நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி வசீம் ஷேக் அந்த இடத்துல காரி துப்புனாரு. இவர் மேல வழக்கு பதிவு செஞ்சது மட்டும் இல்லாம வசீம் ஷேக் அந்த இடத்துல ஒரு ஓரமா ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்றாரு. ஒரு சின்ன ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்றாரு. அந்த கடையில நான் வியாபாரம் பண்ணி தான் எங்க வீட்டுல நாங்க ரொட்டியோ ஏதோ ஒரு கூழோ கஞ்சியோ எங்களால சாப்பிட முடியும். நான் இந்த கடையில ஏதாவது ஒண்ணு சம்பாதிச்சாதான் என்னோட வயசான அம்மாவையும் என்னோட பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் இருக்கு, என் பிள்ளைகளை நான் இங்க பாதுக்க முடியும். அப்ப இதுல இருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் தான். ஆனா என் மேல வழக்கு பதிவு செஞ்சது மட்டும் இல்லாம என் கடையுமே அநியாயமா அடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வசீம் ஷேக் அந்த இடத்துல அழுவாத குறையா அந்த இடத்துல சொல்லிட்டு இருந்தாரு. இன்னும் இன்னும் இது மாதிரி பல சம்பவங்கள் நம்ம சொல்ல போலாம். ராஜஸ்தான்ல ராஜஸ்தான்ல உதய்பூர் பகுதியில வந்து ஒருத்தர் ரஷீது கான் அவரோட பேரு, ரஷீது கான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். இந்த ரஷீது கானுக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒரு மகன் ஒருத்தர் இருக்கிறான். அந்த பதினஞ்சு வயசு பையன், அவன் கூட படிக்கிற பையன், இந்த ரெண்டு பசங்களுக்குள்ள ஏதோ சண்டை ஆகி போச்சு.
சண்டையில இந்த ரஷீது கானுடைய மகன் என்ன செஞ்சான், கோவத்துல அந்த பையனை கத்தி எடுத்து குத்திட்டான். இது ஒரு மாணவர்களுக்குள்ள நடந்த சண்டை. இப்ப இன்னைக்கு சென்னையில ஒரு டாக்டர் ஒருத்தர் கோவத்துல வந்து கத்தியால எடுத்து குத்திட்டாரு இல்லையா, இந்த மாதிரி ஒரு கோவத்துல மாணவர்களுக்கு மத்தியில நடந்த சண்டையில இந்த பையன் எடுத்து கத்தியை குத்திட்டான். உடனே அங்க ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய சங்கிகள் என்ன பண்ணாங்க, ஐயோ இந்து மாணவனை முஸ்லீம் மாணவன் கத்தியால குத்திட்டான், இஸ்லாமிய போபியா, இஸ்லாமிய அராஜகத்தை பாத்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அளவுல ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்த ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பதிலா என்ன செஞ்சாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ராஜஸ்தானுடைய பாஜக அரசு என்ன செஞ்சாங்கன்னா, இப்படி ஒருத்தர் கத்தியால குத்திட்டாங்கிறதுக்காக அந்த வீட்டையே வந்து bulldozer வச்சு இடிக்கிறதுக்காக ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. உடனே அந்த வீடு வந்து bulldozer வச்சு இடிக்கப்படுது. அந்த வீட்டுல வாடகைக்கு ஆள் இருக்கிறாங்க. அந்த அவர் சொல்றாரு, ஏங்க என் மகன் செஞ்ச தப்புக்கு நான் என்னங்க செய்ய முடியும், அவனே ஏதோ ஆர்வ கோளாறுல சின்ன பையன் செஞ்சுட்டான், இதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும், ஆட்டோ ஓட்டி கஷ்டப்பட்டு சேர்த்த காசுங்கன்னு எவ்வளவு கெஞ்சுறாரு. இல்ல அது கடைசி வரைக்கும் உங்க ஒத்து வரல, சரிங்க ஒரு மூணு மாசம் மாசம் தவணை கொடுங்க, வீட்டுல வாடகைக்கு ஆள் இருக்கிறாங்க, அவங்களும் காலி பண்ண தவணை கொடுக்கணும், நாங்களும் வேற வீடு பார்க்கணும், இப்படி எவ்வளவு கெஞ்சுறாங்க. எதையுமே கேட்காம அந்த வீடு இடிச்சு நொறுக்கப்பட்டுச்சு. காரணம் அவங்க ஒரு முஸ்லீம். அதே மாதிரி மீரா ரோடு, மும்பையில இருக்கக்கூடிய மீரா ரோட்ல இதே மாதிரி தான் ராமநவமி ஊர்வலம் போகும்போது அங்க மீரா ரோடுன்றது இஸ்லாமியர்கள் அதிக அளவுல கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு தெரு. அந்த இடங்கள்லயுமே இதே மாதிரி வெறுப்பு கோஷங்கள், டிஜே வச்சு பாட்டு பாடிட்டு வந்து வெறுப்பு பாடல்கள் பாடப்பட்டதால அங்கேயுமே ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டதால அந்த தெருவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோட கடைகள், வீடுகள் இது எல்லாமே தொடர்ந்து ரெண்டு நாளா bulldozer வச்சு இடிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஹரியானாவில் நடந்த சம்பவம் சொல்லலாம். ஹரியானாவில் அந்த நூஹுடைய பகுதியில ராமநவமி ஊர்வலம் வந்தாங்க. அங்க மோனு மனாசிர்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான ஒரு ஒரு கொடூரமான சங்கி, மாட்டுக்கறின்ற பேர்ல பொதுமக்கள் அநியாயம் அடிச்சு சாவடிக்கக்கூடிய ஒரு கொடூரமானவன். அந்த மோனு மனாசிர் பரப்பின வெறுப்பு பிரச்சாரத்தால அங்க ஒரு பெரிய ஒரு கலவரமே ஏற்பட்டுச்சு. இந்த கலவரத்தோட பிரதிபலிப்பு அந்த இடத்துல அந்த இஸ்லாமியர் இருக்கக்கூடிய பகுதி நூஹு அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி, அந்த ஏரியால இருக்கக்கூடிய பல கடைகள், பல வீடுகள் bulldozer வச்சு அடிச்சு நொறுக்கப்பட்டுச்சு. அப்போ ஒட்டு மொத்தத்துல என்ன, நீ இஸ்லாமியனா இருந்தா நீ எங்களுக்கு எதிராக நீ ஏதாவது ஒண்ணு பேசினா இந்த இடத்துல உன்னை நாங்க உங்க வீட்டை இடிச்சு நொறுக்குவோம், நீ எனக்கு எதிராக குரல் கொடுத்தனா ஒண்ணு உன்னை சிறையில தள்ளுவோம், உன்னோட வீட்டை நாங்க இடிச்சு நொறுக்குவோம். இதுதான் பாஜக கொடுக்கக்கூடிய ஒரே இவங்க ஆட்சியோட ஒரே அழகா இதை தான் வச்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் சர்வதேச மனிதநேய அமைப்பா இருக்கக்கூடிய ஆம்னஸ்டி ஆம்னஸ்டி என்ன செஞ்சாங்கன்னா இது எல்லாமே ஒரு தொகுப்பா கையில எடுக்கிறாங்க. எத்தனை வீடுகள் இந்தியாவில் இடிக்கப்பட்டிருக்கு, அந்த மக்களுடைய நிலைமைகள் என்ன அப்படின்னு சொல்லி எடுக்கும் போது இதுல பல தகவல்கள் அவங்க சேர்க்கிறாங்க. அதாவது இப்போ இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகள்ல மட்டுமே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் வீடுகள் இந்த மாதிரி bulldozer வச்சு இடிக்கப்பட்டிருக்குது. இதனால ஏழு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் மக்கள் வீடு இல்லாம அவங்க நடுத்தெருவுக்கு துரத்தப்படுறாங்க, வேற இடங்களுக்கு இடம்பெயர்ந்து போறக்கூடிய அளவுக்கு மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க சொல்லி பல விஷயங்கள் எடுத்துட்டு இது மாதிரி அவங்க இஸ்லாமியர் அப்படின்ற காரணத்துக்காக இப்படி ஒரு வீடுகளை இடிக்கிறது, bulldozer ஒரு ஆயுதமா கையில எடுக்கிறதுங்கிறது இது ஏத்துக்க முடியாத மிகப்பெரிய ஒரு அராஜகம் அப்படின்னு சொல்லி சர்வதேச மனிதநேய அமைப்பா இருக்கக்கூடிய ஆம்னஸ்டி இந்த விஷயத்தை பதிவு செய்றாங்க. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தோட முன்னாள் நீதிபதியா இருக்கக்கூடிய மதன் லோக்கூர் மதன் லோக்கூருமே இந்த விஷயத்தை பதிவு செய்யும் போது ஒரு சட்டத்தோட அனுமதி இல்லாம இது மாதிரியான கூட்டு தண்டனைகள் கொடுக்கிறது, கூட்டு தண்டனையை பயன்படுத்தி இது மாதிரியான வீடுகளை இடிக்கிறதுங்கிறது இது வந்து மிகப்பெரிய ஒரு அராஜகம். இப்போ நீங்க ஒண்ணு நல்லா பார்க்கணும். இப்போ ஒருத்தர் வீடு நீங்க இடிச்சுட்டு அதுக்கு காரணம் என்ன சொல்றீங்க? ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல கட்டியிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆக்கிரமிப்பு ஒரு நைட்ல ஆக்கிரமிச்சு கட்டிட போறான். அந்த வீடு எத்தனை இதுக்கு முன்னாடி அங்கதானே இருந்துச்சு, பல ஆண்டு காலமா அந்த வீடு இருந்துச்சு. அப்ப அப்பெல்லாம் உங்களுக்கு அது ஆக்கிரமிப்புன்னு தெரியல. இப்படி ஒரு பிரச்சனை நடந்தோம்னா அந்த வீடு ஆக்கிரமிப்பு அப்படின்னு போய் இடிக்கிறீங்கன்னா அப்ப உங்களோட நோக்கம் என்ன? அப்போ இந்த இடத்துல அது ஆக்கிரமிப்புனா அதை இத்தனை நாளா இடிக்காத அதிகாரிகள் என்ன என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? அந்த அதிகாரிகளோட தூங்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தோட முன்னாள் நீதிபதியா இருக்கக்கூடிய மதன் லோக்கூர் இந்த விஷயத்தை ரொம்ப ஆழமா ஒரு பேட்டியில பதிவு செஞ்சாங்க. ஆக மொத்தத்துல எங்கள்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, எங்களை கேள்வி கேட்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி இவ்வளவு பெரிய திமிர்ல bulldozer வச்சு அவ்வளவு பெரிய அராஜகம். ஒண்ணுமில்ல, உத்தரப்பிரதேசல பாஜக சார்பில் ஒரு பேரணி நடத்தினாலும் ஒரு பிரச்சாரம் நடத்தினாலுமே bulldozer ல தான் போவாங்க. yogi ஆதித்யநாத் வருவாரு, அவருக்கு ரெண்டு பக்கமும் bulldozer ல இருந்து அவருக்கு பூமாலை பொழியப்படும். bulldozer ல வச்சுதான் அவர் பிரச்சாரமே செய்வாரு. ஏன்னா அவர் bulldozer பாபா, இஸ்லாமியர்களோட வீடெல்லாம் bulldozer வச்சு தகர்க்கிறாரு அப்படின்றதால இப்பேற்பட்ட bulldozer பாபா bulldozer வச்சு மிகப்பெரிய ஒரு அரசியல் செஞ்சிருந்தாங்க. அந்த ஒட்டுமொத்த புல்டோசரோடைய பவரையுமே ஒட்டுமொத்தமா உடைச்சு மூடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது போன்ற தீர்ப்புகளால தான் இங்க ஜனநாயகத்துக்கு மேல மக்களுக்கு இன்னமும் நம்பிக்கை இருந்துட்டு இருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.